பெண்ணே எழுந்து வா என்கிற நிகழ்ச்சியில் உங்களை நான் இந்த நாளில் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. போன எபிசோடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதட்டப்பட்ட புயல், அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். உடனே அதட்டின சில காரியங்கள். இந்த நாளில் சமாளிக்க வேண்டிய புயல், அதை பற்றி நம்ம தியானிக்க போகிறோம். இப்போ அப்போஸ்தலர் 27வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அதில் பார்த்தீங்க சொன்னால் 13வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தென்றல் மெதுவாய் அடித்தபடியினால் நாங்கள் கோரினது கைகூடி வந்ததென்று எண்ணி அவ்விடம் விட்டு பெயர்ந்து கீரேத்தாவுக்கு நாங்கள் அருகே ஓடினார்கள். கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூரோ கிளிதோன் என்னும் கடுங்காற்று அதில் மோதிடுச்சு. அந்த கப்பலில் பவுலு அவர் கூட மொத்தம் எத்தனை பேர் போகிறாங்கன்னா 276 பேர் பிரயாணம் அதில் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது அந்த ஒரு பெரிய ஒரு காற்று அடிக்க ஆரம்பிச்சுது. கப்பல் அதில் அகப்பட்டு கொண்டு காற்றுக்கு எதிர்போகக்கூடாதபடியினால் காற்றின் போக்கில் கொண்டு போகப்பட்டோம். அந்த படகு வேற டைரக்ஷனில் போனோம். ஆனால் இவங்க காற்று இப்படி அடிக்கிறதுனால அந்த டைரக்ஷனில் படகு போக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அது சமாளிக்க முடியல. அந்த புயலை அந்த படகால் அது சமாளிக்க முடியல. அப்புறம் பார்த்தீங்க சொன்னால் அதில் இருக்கிற எல்லா காரியத்தையும் அவங்க எடுத்து வெளில போட்டுடுறாங்க. அதை அவர்கள் தூக்கி எடுத்த பின்பு பல உபாயங்கள் செய்து கப்பலை சுற்றி கட்டி சொறிமணலிலே விழுவோம் என்று பயந்து பாய்களை இறக்கி இவ்விதமாய் கொண்டு போகப்பட்டார்கள். போக வேண்டிய டைரக்ஷன் வேற, ஆனால் வேற இடத்துல அது போய்கொண்டே இருக்குது. மேலும் பெருங்காற்று மழையில் நாங்கள் மிகவும் அடிபட்டபடியினால் மறுநாளில் சில சரக்குகளை கடல்லேருந்து ஏறிந்து என்னென்ன முடியுமோ அந்த கப்பலில் என்னென்ன தூக்கி போட முடியும் எல்லாம் தூக்கி போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் என்ன ஆகலை, இந்த புயல் நிற்கலை. அப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாம் நாளிலே கப்பலின் தளவாடங்களை எங்கள் கைகளில் எடுத்து எறிந்தோம். என்னென்னமோ என்ன உள்ளே இருக்க சரக்கு எடுத்து போட்டாங்க, இவங்களோட திங்ஸ் கோதுமை அப்படின்னு சொல்லிட்டு என்ன கிடக்குது எல்லாத்தையும் எடுத்து லேஸ் ஆக்கிட்டாங்க அந்த படகை. ஆனாலும் அந்த புயலில் அந்த படகை சமாளிக்க முடியாமல் இருந்தது. பல நாட்கள் பாருங்க, அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்து கொண்டிருந்தபடியினால் இனி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. இனி நாங்கள் தப்ப முடியாது, என்னென்ன பண்ணி பார்த்தாலும் இனி தப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டாங்க, கன்க்ளூஷன் வந்துட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையில் கூட நிறைய பிரச்சனைகள் வரும்போது இனி அவ்வளோதான், நம்ம மரித்து போயிடுவோம், இதுதான் நமக்கு சொல்யூஷன் சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை. கடைசியில் இவங்க போக வேண்டிய இடத்த விட இன்னொரு இடத்துக்கு ஆண்டவர் பத்திரமா இவங்களை கொண்டு போயிட்டு, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், இதோ உன்னோட கூட யாத்திரை பண்ணுகிற யாவரும் தேவன் தயவு பண்ணினார் என்றான். அப்படியாக அவங்க போக வேண்டிய இடத்துல கொண்டு போய் ஆண்டவர் இவங்களுக்கு எந்த உயிர் சேதம் இல்லாதபடி கொண்டு போய் பத்திரமா பாதுகாத்துட்டார். ஆனால் இவங்க 14 நாளும் அந்த காரியத்தை என்ன செய்திருக்காங்க, சமாளிச்சிருக்காங்க. இன்னைக்கு உங்கள் வீட்டில், உங்கள் குடும்பங்களில், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் வருகிற பிரச்சனையை நீங்கள் சமாளிக்கணும். கொஞ்ச நாள் சமாளிக்கணும். சிலதெல்லாம் உடனே நடக்கும், சிலது லேட்டாக நடக்கும். நீங்கள் சமாளித்து, ஆனால் கண்டிப்பாக ஒரு முடிவு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அது முடியும் போது பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பவுல்லாம் உயிரோடு இருப்பாருன்னு நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய புயலில் மாட்டிக்கொண்டாங்க. ஆனால் எல்லாருமே பத்திரமா வந்து சேர்ந்துட்டாங்க. இதை சமாளித்ததுனால அவங்களுக்கு ஒரு நல்ல முடிவு வந்திருக்குது. இப்போ அதே தான் நான் சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா புயல், சூறாவளி, எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நம்ம சமாளிக்க ஆண்டவர் நமக்கு கிருபையை அளித்திருக்கிறார். நீங்கள் சமாளிக்கணும், அவசரப்படாமல். அதை நீங்கள் எப்படியெல்லாம் கையாளணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஞானத்தை கொடுப்பார். அது பிரச்சனை கையாளுகிறதுன்றது பெரிய விஷயம். பிரச்சனையை முடிக்கிறது வேற, ஆனால் கையாளுகிறது ஒரு பெரிய ஒரு அற்புதம். ஆனால் முடிவில் பார்த்தீங்க சொல்லி சொன்னால் ஆண்டவர் அற்புதமாக அதுக்கு ஒரு காரியம் வச்சிருக்காரு. இப்படியாக இந்த புயலை வந்து பவுல் சமாளித்தது, அதனுடைய முடிவு பார்த்தீங்க சொல்லி சொன்னால் அற்புதமாக முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக அதுக்கு ஆண்டவர் என்ன செய்திருக்காரு, ஒரு முடிவை தரப்போகிறார். அந்த முடிவு வரும்போது பார்த்தீங்க சொல்லி சொன்னால் நீங்கள் எப்படி சமாளிச்சிருக்கீன்றத உங்களுக்கு அது புரிய வரும். அதனால் அன்பானவர்களே, சில நேரங்களில் அதட்டப்பட்ட புயலாக இருக்கும், சில நேரங்களில் நம்ம சமாளிக்க வேண்டிய புயலாக இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஆண்டவர் அது நடுவில் வந்து நமக்கு உதவி செய்வார். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நம்ம எல்லாம் கண்ணில் மூடி இப்போ ஜெபிப்போம். அன்புள்ள தேவனே, அப்பா பிதாவே, எத்தனையோ பேர் ஆண்டவரை அந்த சமாளிக்க வேண்டிய புயலை சமாளிக்க வேண்டிய ஞானத்தை நீர் கட்டளையிடுங்க ஆண்டவரே. அதுக்காக பதற்றப்படாமல் பயப்படாமல் ஆண்டவரே இருக்கும்படி ஆண்டவரே, நீ எப்படி பவுலோட கூட சேர்ந்த எல்லாரும் நீர் காப்பாற்றினீரோ அதே போல் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கிற பிரச்சனைகள்ல இருந்து அவர்களை காப்பாற்றி அவர்களை வெளியில கொண்டு வர முடியும் அந்த கரத்தில் நான் ஒப்பு கொடுக்குறேன். எல்லாரும் இதை சமாளிக்க வேண்டிய ஆண்டவரே இந்த புயலை கற்றுக்கொள்ளும்படியா ஆண்டவரை ஞானத்தை நீங்க தாங்க. இயேசுவின் நாமத்துல கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.